ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சா சக்தியாகிய வள்ளியும் கிரியா சக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1. சம்பவ காண்டம். அதில் கந்தன் பிறக்க வழி தொடர்ச்சி. சிவபெருமான் தன் புன்சிரிப்பின் பேரொளியினால் சகல திசைகளிலுமிருந்த இருளை நீக்கிய வண்ணம், பரந்தாமனே, நான்முகனே, இந்திராதி தேவர்களே, நீங்கள் எதைக் கருதி என்னை குறித்து நீண்ட காலம் தவம் புரிந்து வந்தீர்கள்? சொல்லுங்கள். உலகில் என் தரிசனம் பயன் தராமல் போகாதல்லவா என்றார். தேவர்கள் அனைவரும் அகம் மகிழ்ந்தவர்களாக, சர்வேஸ்வரனே, சங்கரனே, தாங்கள் சர்வோத்தமராக விளங்க வேண்டும் என்று ஆரவாரித்தார்கள். விஷ்ணு பரமாத்மா அவர்களனைவரையும் ஆரவாரம் செய்யாதபடி அடக்கிவிட்டு சகலலோக நாயகராகிய மகேஸ்வரரை நோக்கிக் கூறலானார். தேவர்களுக்கெல்லாம் தேவனே, உம்மிடமிருந்து மகத்தான வரங்களை பெற்றிருக்கும் சூரபத்மன் முதலான அசுரர்கள் எங்களுக்கு சதா காலமும் தொல்லைகளையே கொடுத்து வருகிறார்கள். எனவே உம்மைத் தவிர எங்களுக்கு வேறு கதியில்லை. சூரபத்மன், சிம்மமுகன், தாரகன் என்னும் மூன்று அசுர சகோதரர்களும் வர வலிமையினால் எங்களை எதிர்த்து வென்று எங்களுடைய பதவிகளையும் பறித்து கொண்டு விட்டார்கள். அவர்களுக்கு பயந்து ஓடி வந்து உம்மை சரணடைந்திருக்கும் எங்கள் மீது நீங்கள் கருணை காட்டி எங்களை காப்பாற்ற வேண்டும். அந்த அசுரர் கூட்டத்தை வென்றொழிப்பதற்கு உம்மை தவிர தகுதியானவர்கள் வேறு யாருமே தேவர்களிடையே இல்லை. மகாவிஷ்ணுவின் கோரிக்கையை கேட்ட சம்புவான சிவபெருமான் தன் திருமுடியில் சூடியிருக்கும் சந்திரனின் பிரகாசத்தை அதிகரித்த வண்ணம், திருமாலே, பிரம்மாவே, பயம் வேண்டாம். தேவர்களும் பயத்தை விடட்டும். என்னிடம் முருகன் என்ற குமாரனை உண்டாக்கி அதி விரைவில் அவ்வசுரர்களை அழிக்கச் செய்கிறேன் என்று கூறிவிட்டு தம் உருவத்தை மறைத்து கொண்டார்.
அதன் பிறகு விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் சிவன் சித்தம் நம் பாக்கியம் என்று பரவசப்பட்டு அசுரர்களின் தொந்தரவுகளுக்கு பயந்து தங்கள் உறைவிடங்களை துறந்துவிட்டு மேருமலை குகைக்கே வந்து சேர்ந்தார்கள். அங்கு பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரும் ஒன்று குழுமி தங்களுடைய தலைவரான திருமாலை நோக்கி, பத்மநாபரே, இனி நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? நமக்கு சர்வ மங்களங்களையும் அளிக்க வல்லவரான அந்த பரமேஸ்வரரின் தரிசனம் நமக்கு கிடைத்திருந்தும் கூட நம்முடைய துரதிருஷ்டம் நம்மை விட்டு இன்னும் நீங்கின பாடில்லை. ஆனால் அசுரர்களுக்கோ அவர்கள் எண்ணிய காரியங்கள் எல்லாம் வெகு எளிதில் நிறைவேறி வருகின்றன. நாராயணரே, இப்போது நாம் என்ன செய்வது? இனி என்ன உபாயத்தை கையாளச் சொல்கிறீர்கள்? எந்த உபாயத்தின் மூலமாக சிவபெருமானிடம் அதி விரைவில் முருகன் பிறந்து அசுரர்களை சம்ஹாரம் செய்வான் என்று வினவினார்கள். மகாவிஷ்ணு அதை பற்றி பிரம்மாவுடன் கலந்து ஆலோசித்துவிட்டு தேவர்களை நோக்கி, உலக மாதாவும் சிவப்பிரியையுமான சக்தி தேவி தக்ஷனுக்கு பெண்ணாக இருந்த தன் உடலை விட்டுவிட்டு இப்போது பர்வதராஜனுக்கு புத்திரியாக அவதரித்திருக்கிறாள். அதிலிருந்து உலகநாதரான பரமேஸ்வரன் தம் பொறி புலன்களையும் அடக்கி ஒடுக்கி உள்ளத்தை ஒருமைப்படுத்தி சனகாதி முனிவர்களான யோகிகளுக்கு எளிதில் அறியவொண்ணாத தம் மெய்யுருவை உபதேசிக்க விரும்பி தட்சிணாமூர்த்தியாகிய கைலாயத்திலுள்ள ஆலமரத்தடியில் அமர்ந்து கொண்டு சின்முத்திரையின் மூலமாக உபதேசித்து அவர்களின் சந்தேகங்களை தெளிவாக்கி வருகிறார். இந்த உலகம் அனைத்தும் சிவமயம். எனவே அவர் பொறி புலன்களை ஒடுக்கியிருப்பதால் அவர் மயமான சகல ஜீவராசிகளும் போகங்கள் அனைத்திலும் விரக்தியடைந்து புலன்களின் அனுபவ விஷயங்களை விஷமாக எண்ணிவிட்டார்கள். சிவபெருமானும் சக்தி தேவியும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து தனித்திருப்பதாலேயே இந்த உலகம் முழுவதும் விரக்திமயமாக மாறியிருக்கிறது. இங்கே சிவஸ்வரூபத்தை தவிர வேறு எந்த பொருளுமே இல்லாததால் உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்திற்கும் ஆண் பெண் என்ற பேத உணர்ச்சியே ஏற்படாமல் போய்விட்டது. அதாவது ஆண் பெண் என்ற இனக் கவர்ச்சியோ அதன் விளைவான காம உணர்ச்சியோ ஒருவருக்குமே எழவில்லை என்றார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.